ஆன தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, சரிங்களா, சனிக்கிழமை மாலை சரியாக நாலு மணி. அன்பானவர்களே, இன்றைக்கும் காலையில் இந்த பகுதியில் உள்ள இந்த சுவருக்கு பக்கத்தில் சரி பண்ணேன், சரிங்களா. சுவர் பக்கத்தில் தண்ணி வழிந்து ஓடாதபடி, அப்புறம் தண்ணி தேங்காதபடி சரி இருக்கிறது இருப்பதற்கு ஏதுவாக இதை கொஞ்சம் சரி பண்ணேன், சரிங்களா. இது இந்த டாய்லெட் பாத்ரூம் சுவர் அஸ்திபாரம், சரிங்களா. அந்த பக்கத்தில் தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு, அது ஓரத்தில் தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்கு அதை சரி பண்ணேன். அப்புறம் பின்பகுதியில், இந்த சுவரின் பின்பகுதியிலையும், சரிங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் மண் அணைச்சி அதை சரி பண்ணேன். அப்புறம் இந்த செப்டிக் டேங்க் பைப்பு போகிற அந்த பகுதியிலையும் கொஞ்சம் மண் போட்டிருக்கேன் அன்பானவர்களே. அப்புறம் கொஞ்சம் அதை தோண்டி விட்டேன். இந்த வேலையெல்லாம் பண்ணேன் அன்பானவர்களே. பாருங்கள், பைக்கை வந்து பின்னாலே இருக்கிற கூடாரத்தில் தான் கொண்டு விட வேண்டியிருக்கு, சரிங்களா. சும்மா ஓப்பன் ஏரியாவில் விட முடியாது. அதனால் பைக்கை அதில் கொண்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. இந்த இடம்லாம் அப்படியே சகதியாக இருக்குது, நடக்கவும் முடியாது. நம்ம நடந்தோன்னாலும் காலெல்லாம் சகதியாயிரும், கால் உள்ளே போயிடும். பைக்கை இந்த இடத்துல கொண்டு வந்தாலும் பைக்கும் சகதியாயிரும். பைக்கு மழை நேரத்தில் கொண்டு போகிறதுக்கு தான் கஷ்டமாக இருக்குது அன்பானவர்களே. அந்த பக்கத்தில் ஓடி அப்படி சுற்றி தான் அங்கே கூடாரத்துக்கு கொண்டு போனேன். இன்றைக்கி அந்த பக்கத்தில் ஓடி கொண்டு வந்தேன் அன்பானவர்களே. இந்த பக்கம் கொஞ்சம் சகதி இல்லாமல் இருக்குது. அதனால் இன்றைக்கி இந்த பக்கத்தில் ஓடி அப்படி பைக்கை கொண்டு போனேன். கொண்டு போய் கூடாரத்துக்குள்ளே பார்க் பண்ணி கூடாரத்தை பூட்டி வச்சுருக்கேன். உள்ளே கொண்டு போக கஷ்டமாக இருக்குது. இந்த பக்கம் முன்னாடி பைக் விடுறதுக்கு பாதுகாப்பான இடம் இருந்துன்னா முன்னாடி விட்டுறலாம் அன்பானவர்களே. கர்த்தர் அதற்கு வழி செய்யணும்னு நான் ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இன்றைக்கி இந்த கதவுக்கு ப்ரைமர் அடித்தேன், சரிங்களா. ஆமாம், ப்ரைமர் இருந்து ஒரு டப்பாவில் கொஞ்சம் அந்த ப்ரைமரை இந்த கதவுக்கு அடித்தேன். ஏன்னா மழை பெய்தா கதவுலாம் நனையாமல் இருக்கணும். இது ப்ரைமர் அடித்தாலும் மழை பெய்து நனைஞ்சாலும் ஒன்றும் செய்யாது. சீக்கிரமாக முன்னால் ஒரு ஷெட்டு போடணும், ஏன்னா மீட்டருக்கு சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறேன் அன்பானவர்களே. ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் நல்லவர் அன்பானவர்களே. மலையில் மழை பெய்துட்டுருக்கு பாருங்கள். களக்காடு தலையணையில் தண்ணி நிறையா வருது, பேப்பர்லலாம் போட்டு விட்ருக்காங்க. களக்காடு தண்ணி தலையணையில் நல்லா தண்ணி நிறையா வருது, பேப்பர்லலாம் போட்டு விட்ருக்காங்க, பார்த்தேன் அன்பானவர்களே. ஜெபம் பண்ணிக்கோங்க. நிறைய தேவை இருக்குது, வேலை இருக்குது. கர்த்தர் கிருபை செய்வார். ஆமேன். Praise Lord. Thank you Jesus. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் உங்களால் இயன்ற காணிக்கைகளை இந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்கு என்று நீங்கள் கொடுக்கும் பொழுது இந்த ஊழிய ஸ்தாபனமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நிச்சயமாக உங்களை கனப்படுத்துவார், கனப்படுத்துவார். சரிங்களா? ஆமாம் அன்பானவர்களே, இந்த கிரு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்பது, கிங்டம் ஆஃப் கிரைஸ்ட் என்பது ஒரு தேசம், ஒரு கிறிஸ்தவ தேசம் இந்த பூமியில எழும்ப போகிறது. சரிங்களா? ஆண்டவர் எனக்கு தரிசனத்தை தந்து அந்த தரிசனத்தின்படி இந்த ஊழியத்தை பதிவு செய்து இந்த ஊழியத்தை கட்டி எழுப்புவதற்காக நான் பல வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கேன். அதற்காக தான் நான் ஓடிட்டு இருக்கேன். அன்பா, அதற்காக தான் நான் இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். சரிங்களா? கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் நான் ஒரு குடிமகன். ஆமாம் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் நான் ஒரு ராஜ்யத்தின் புத்திரன். பரிசுத்த வேதாகமம் சொல்லுதில்ல, ராஜ்யத்தின் புத்திரர். ராஜ்யத்தின் புத்திரர் அப்படின்னா என்னது அன்பானவர்களே? அந்த கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் குடிமக்கள், கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் குடிமகன் நான், சிட்டிசன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அதற்கு என்று விலை கிரயம் செலுத்த வேண்டியது இருக்கிறது. நான் அதற்கான விலை கிரயத்தை செலுத்தி இந்த காரியத்தை செய்துட்டு இருக்கேன். சரிங்களா? நான் வந்து கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் இணைஞ்சிட்டேன். நான் வந்து கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் குடிமகனாக இருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இப்போ நம்முடைய தேசத்தில் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை செஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. இதில் நீங்கள் எல்லாரும் கரெக்டான ஆவணத்தை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாக்குரிமை பறிபோகும். இப்போ தான் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி யோசனை வருது, சிந்தனை வருது. இதை நான் பல வருஷங்களுக்கு முன்னாவே சொல்லிகிட்டு இருக்கேன், இப்படி வரப்போகுது, இப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லி. பிறப்பு சான்றிதழை ஒரே ஆவணமாக அறிவிக்கப் போகிறார்கள் என்று ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார். ஆகவே என்ன செலவு பண்ணாலும் பரவாயில்ல, சரிங்களா, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எவ்வளோ விலைக்கிரையம் கொடுத்தாலும் பிறப்பு சான்றிதழ் வாங்கி விடு என்று ஆண்டவர் என்னோடு பேசினார். அன்பானவர்களே, ஆண்டவர் என்னோடு பேசினதுனால எனக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்க கிருபை செய்தார். என்னுடைய ஆவணத்தெல்லாம் சரி பண்ணு அப்படின்னாரு, சரி பண்ணேன். என் பையனுக்குரிய ஆவணத்தெல்லாம் சரி பண்ணு அப்படின்னாரு, சரி பண்ணியிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா, அது செஞ்சிட்டு இருக்காங்க. பிறப்பு சான்றிதழ் இல்லாவிட்டால் இந்திய குடிமகன் இல்லை அப்படின்னு சொல்லுகிற அந்த சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாக்குரிமை கிடையாது அப்படிங்கிறதுக்குள்ளே கொண்டு போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம அதை பதிவு பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் அந்த டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் அதில் நம்ம கொடுத்துருக்கிற அந்த விவரங்களுக்கெல்லாம் ஆதாரத்தை கேட்பாங்க.
சரிங்களா? ஒரு பதிமூணு ஆவணங்கள் அதில் பின்பக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆவணங்களை கேட்பாங்க. அன்பானவர்களே, எல்லாத்துக்கும் பிரதானமாக பிறப்பு சான்றிதழ் இருக்கும். சரிங்களா? பிறப்பு சான்றிதழ் அதை வாங்கினார், அப்புறம் பாஸ்போர்ட் வாங்கு அப்படின்னாரு, எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்ம இந்த பூமியில் இந்திய குடிமகன் அப்படின்னு நிரூபிக்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அப்போ ஒரு கிறிஸ்தவ தேசத்தின் குடிமகன் ஆகணும்னா அதுக்கும் இதை மாதிரி உள்ள நடைமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தைரியமாக சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, புரிஞ்சுக்கலாம் புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பின்னால் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிரயோஜனமாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord. Thank you Jesus. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, கொஞ்ச நாளைக்கு முன்னால், ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால், நாலஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், முன்னாடி குளிச்சுட்டு வரும்போது பனையிலேருந்து விழுந்திருந்த பனம் பழம், சரிங்களா, பனை விதை எடுத்துக்கொண்டு அப்படியே சும்மா இந்த பனை வடலிக்கு பக்கத்தில் போட்டிருந்தேன், சும்மா அப்படி போட்டிருந்தேன். சரிங்களா? முளைச்சிருக்கு பாருங்கள், இப்போ முளைச்சிருக்கு. சரிங்களா? இப்போ முளைச்சிருக்கு. இதை இப்போ நான் நட போகிறேன். சரிங்களா? இதை நட போகிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இன்றைக்கும் அப்படியே மழை தூத்திகிட்ருக்கு, மழை தூறல் போட்டுட்ருக்கு. அன்பானவர்களே, நட போகிறேன்.